பழமுதிர்ச்சோலையில் முதிர்ந்த பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
பச்சை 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 பாரு சாமி பாரு. பச்சை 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 பாரு சாமி பாரு. இவ பந்தய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதாகித்த குரத்தி. கேளு சாமி கேளு, இவ பந்தய குரத்தி, என் புருஷனுக்கு முதலில் வந்த அழகு சக்கரத்தி. வேலனுக்கு ரெண்டு வேலனுக்கு ரெண்டு வீட்டிலையோ ரெண்டு, சூழலாக இருப்பதால பிள்ளை மட்டும் ஒன்று. வருவான் வடிவேலன், நம்மை மாற்றி வைக்கும் வெற்றி வேலன். வருவான் வடிவேலன், நம்மை மாற்றி வைக்கும் வெற்றி வேலன். பச்சை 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 ஏறுங்கண்டே இறங்குங்கண்டே, தேலு பச்சை, மயிலு பச்சை, குயிலு பச்சை, பச்சை கொத்திலே பச்சை பச்சை பச்சை. இது அமர்ந்திருக்க பாமர மக்கள் அனைவரும் நான் யார் என்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் வந்திருப்பது இப்போது குறி சொல்லும் புரட்சியாக வந்திருக்க நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையிலே நான் யார்? முருகனுடைய மனைவி. என்னுடைய தாயை காப்பாற்றுவதற்கு இப்போது உருமாறி வந்திருக்கிறேன். ஆமாம், இப்போது செல்ல வேண்டும். யாரையும் சந்திக்க நினைக்கிறேன். பச்சை கொத்தையா பச்சை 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 நெஞ்சிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறி குறித்து பன்னிரண்டு
பறக்குதடி முன்னாலே தந்தான தானாம் தனதின தந்தினாம் தந்தான தானாம் தனதின தந்தினாம்.
வள்ளி வந்த மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே, வள்ளி வந்த மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே, விலகி வந்த சங்கிநாதம் மோதுதடி மலையிலே. பால் மணக்குது பரவ மணக்குது பறவை கூட மணக்குது, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் தின குளத்திலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறு குருத்த பன்னிரண்டு பறக்குதடி முன்னாலே. தந்தான தானாம் தனதின தந்தினா.
மயில் இருக்குது குயில் இருக்குது வன்னியரே நிலத்திலே, மயில் இருக்குது குயில் இருக்குது வன்னியரே நிலத்திலே, வேல் இருக்குது வில்லு இருக்குது வேடுவரின் கரத்திலே, முத்து மாலை பவள மாலை முத்துவேலி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறமை இருக்குது மனத்திலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. தந்தான தானாம் தனதின தந்தினா தந்தான தானா தனதின தந்தினா.
பச்சை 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 குத்திலே பச்சை. என்ன இது, எனக்கு எந்த ஒரு வியாபாரமும் ஆகல, நான் என்ன செய்யறேன் தெரியலையே, யாரையுமே காணல.
யாரும் தெரியல, ஒரு பொம்பளை பச்சை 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 இந்த என்னன்னு தெரியல. எனக்கு பச்சை பச்சை தான் உடம்புலாம்.
அரே சாமி, யாரு சாமி நீங்க?
ஆ வா வாமா பா, தெரியல உனக்கு.
தெரியல சாமி.
இந்த ஊரு தலைவர் இருக்கிறாரு, அவர் கூச்சா வைத்த புள்ள. நான்
அடே என்னது?
தலைவர் கூச்சா வைத்த புள்ளமா.
அரே சாமி, இந்த ஊர் தலைவருக்கு கூத்தா புள்ள கூத்தா புள்ள.
ம் ஏய் சாட்டி விட்டுருவா பொழுது பாபா. வா நீ. இந்த ஊரை நான் ஆட்டாமக்காரன் நானு.
அடே அரே சாமி, இந்த ஊரு நாட்டாரு நீ.
ஆமா, இப்போ எதுக்கு வந்தது நீ?
அரே சாமி, இத பாரு, தெரு தெருவா ஒரு ஊரா பச்சை குத்து பழப்பதியுடைய வழக்கம் சாமி. இன்னைக்கு எந்த ஒரு வியாபாரமே கிடைக்கல, அதனால இந்த வழியா வந்து ஏதோ பச்சை குத்து வாங்குன்னு.
இல்லையா? எல்லா பச்சையும் குத்துவியா?
அரே சாமி, எல்லா பச்சை குத்து உனக்கு என்னென்ன பச்சை வேணுமோ அனைத்து குத்து சாமி.
நான் ஒரு பொண்ணை ஜவ் பண்றேன்.
அரே சாமி, ஜவ் பண்ணுது. அரே சாமி,
ஜவ் பண்ணிருப்பேன், லவ் பண்ணிருப்பேன்.
ஆ இல்லை லவ் பண்றேன். அது பேர் இங்க குத்தணும் நீ.
அரே சாமி,
தொடையிலம்மா.
தொடையில குத்துனா
அரே சாமி, பச்சை இங்க குத்தோம் சாமி.
இந்த தொடையில குத்துமான்ற. ஏன்னா என் பொண்டாட்டிக்கு தெரியாது இருக்கிறது வேற ஒண்ணும் கிடையாது.
ஏன் சாமி அங்க குத்த சொல்லுது? அடே டேய், அரே சாமி, உன் பொண்டாட்டிக்கு தெரியாதாங்க குத்தணும்.
ஆ அதுதான் வேற ஒண்ணும் கிடையாது.
அரே சாமி, உனக்கு பச்சை குத்த வேற யாரும் கிடைக்கலையோ?
ம் தொடையில குத்திட்டா திடீர்னு அவ பார்க்க மாட்டா. இல்லை
சரி சாமி, அந்த பொண்ணோட பேர் என்ன சாமி?
நுனிமா.
அரே சாமி, நுனிமா. அது என்ன சாமி நுனிமா?
முனியம்மா முனியம்மா முனியம்மா
முனிமா நான் நுனிமா நுனிமான்னு கூப்பிடுறது தெரியாது, என் பொண்டாட்டி தெரியாது. நுனிமான்னு கூப்பிடுறது, முனிமான்னு கூப்பிட்டா தெரிஞ்சுப்பா அவ.
அரே சாமி, அதெல்லாம் நுனிமான்னு கூப்பிடுற சாமி.
ஆ நீ நுனிமானே கூத்துற.
சாமி ஏதோ பாருங்க, ஏதோ வந்து பழுப்புக்காக வந்திருக்கிறேன்.
ஆ ஆ அதான் சொ ஆ ஆ ஆ
ஆனா முத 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 கிழங்கு விடக்கூடாது சாமி. அதனால இத பாருங்க சாமி, முத முத நீங்க தான் போட்டி பண்ண போறீங்க. அதனால முதல்ல தட்சிணை சாமி.
தட்சணையா? இது வேற எனக்கு ஒரு ரூபா கூட இல்லை. இப்போ தட்சணை கேட்குறேன். என்ன யார் முக்கியஸ்தர் தெரியலையேங்க. நம்ம யாருப்பா முக்கியஸ்தர் தெரியல, தட்சணை கேட்குறேன்.
கூப்பிடு வருவாங்க.
யாரு யாருங்க முக்கியஸ்தர்? ஏம்பா யாருன்னா முக்கியஸ்தர் இருங்கங்க?
இப்போ என்ன வைக்க போற?
தட்சணை வைக்கணும் வேற ஒன்று.
தட்சணை வைக்கணும். ஐயா அங்கே தான் தரு, பக்கத்தில் தூக்குறாரு பாரு.
ஐயா
தட்சணை வைக்க வைக்க மாட்டார், வைப்பார்.
இவரா இவரா நம்பாலா நீங்க முக்கிய முக்கியஸ்தர் இவர் இல்லைங்க, கையில் இருக்காது.
ஆமாம் கேளு. ஆமாம்.
ஆ ஆ அது வர பத்தியா? ஆ இருமா இருமா, வாங்கி இரு வேணாம். வாங்க வாங்க வாங்க, உங்கள்கிட்ட ஏற்பாடு. மானத்தை நீ தான் காப்பாற்றணும். ஏன்னா உனக்கு ஒண்ணு கூட குத்தியா? நீ யாருன்னா லவ் பண்றியா இல்லையா?
ஏய்,
ஏன்னா அவங்க வீட்டுல நம்ம கதவு மூட்டி விட்டாலே.
அவர் ஊர் நீ தட்சிணை அவர் வைக்கிறதுல தான் அவர் குடும்பத்துக்கு வேண்டி வைக்கிற நீ. இல்லை நீ கேட்குறியான்னு அவர் நடந்து வராரு அங்கிருந்து கொடுக்கறதுக்கு ஐயா.
ஆ வேற ஒண்ணும் இல்லை. எதுக்குன்னா நம்ம குடும்பம் கிடக்கூடாது, அத்து குடும்பம் கிடணும் இல்லை, அதுக்கு தான் சொல்றேன். இந்தா.
அரே சாமி, இந்த கூடிய மூணு சுத்தி சுத்தி அது உள்ள போல சாமி வரல.
ஆ இதில் மூணு சுத்தி, இந்த கூடைய மூணு சுத்தி சுத்தியா?
ஆமா சாமி, அதை சுத்தி அந்த கூட உள்ள போ. அரே சாமி, எங்க குத்துது?
ஏம்மா இப்படி இப்படி தான் சுத்துவாங்க. இப்ப நீ எப்படி சுத்துவாங்க?
அப்படியா? சரி சாமி. அரே சாமி, இப்ப நீ லவ் பண்ற பொண்ணு பேரு அது எத்தனை வயசு சாமி?
ஆ நினிமா ஒரு ஐம்பத்தஞ்சு நடக்குது.
அடப்பாவி, ஐம்பத்தஞ்சு லவ் வருது உனக்கு. அதுக்கே ஐம்பத்தஞ்சுனாக்கா அப்போ உனக்கு என்ன?
அரே சாமி, நீ சொன்னிய அந்த நுனிமான்னு, அந்த நுனிமா எத்தனை வயசு சாமி?
ஏம்மா ஐம்பத்தஞ்சு வயசுமான்றா.
அரே சாமி, வாயில பூல.
அசிங்கமான வார்த்தை கேட்கறாள் பாபா. சனியா வாயில புரியலன்னு கேளு. ஆ ஆ
அரே சாமி, அந்த பொண்ணுடைய பேர் எத்தனை வயசு சாமி?
நுனிமா நுனிமா மா மாவுல ரெண்டு எழுத்து, காலை மா மொத்தம் ஆறு எழுத்து ஆகுது.
அரே
ஏய் ஏய் எத்தனை எழுத்து?
ஆறு எழுத்து.
முனியம்மா சொல்லு
நுனி நுனிமாப்பா நுமா
சொல்லு. அட பாவி, மூனிய இம்மா இல் ஆறு எழுத்து.
அதான் ஆறு எழுத்து சொன்ன மட்டும்.
அப்ப காலையில் வாங்குறதா?
கால் ஒன்று வாங்கி அதோட ஏழு எழுத்து ஆகிடும்.
அரே சாமி, நீ சொல்ற பேரு ரொம்ப பெருசா இருக்கு சாமி.
ஆ ஆ அதுக்கு என்ன பண்ண சொல்றா?
சாமி இந்த தட்சிணை பத்தாது சாமி.
ஏய் நீ கிளம்பு. ஏய் என்ன நூறுரூவா அப்படியே முள்ளையும் பார்த்தாடா கொடுத்தம்பா, இன்னும் பார்த்தாதான் இன்னும் ஓணுமா உனக்கு? இந்த மாதிரி இஷ்டம் பண்ணா குத்து.
அரே சாமி, இத பாரு சாமி, உனக்கு அந்த பேர் குத்துறவ குத்துக்கூடாது சாமி.
ஆ ஐயோ அந்த உயிருக்கு லவ் பண்றேன் நானு.
அப்படியா? சரி சாமி, எப்படியோ வந்து மொத கராகி விடக்கூடாது சாமி. சரி வாங்க சாமி, உட்காருங்க. அரே சாமி, ஆமா இப்ப உனக்கு பச்சை குத்துற சொன்ன சாமி.
ஆ ஆ ஏம்மா எங்க உட்காருண்ணா?
என் தலைமையில உட்காந்து.
டேய் பச்சை குத்து போய் பொம்பளை கீழே உட்காரல, படி மரமா உட்காரு.
எப்படி உட்காருன்னு தெரியல.
உட்கார தெரியாதா? அடாடாடாடா, தனியா ஒரு பொம்பளை மாட்டேன் நம்மளாம் பண்ணுவ நீ.
இந்த தொடையில குத்துறதா அதுன்னு கேட்கிறேன்.
நல்லா வாட்டமா அம்சமா உட்காரு.
அரே சாமி, இப்ப உனக்கு பச்சை குத்தம்
போடு அணகுள்ள போடு போடு, சாத்து சொல்றேன் சாத்து.
ஏமா தொடையை காட்டாலே எப்படிம்மா காட்டுறது?
நான் கேட்கறதுக்கு முன்னே ஏன் சாமி தொடைய காட்டுறேன்?
நீ காட்டினோன்னு தான் காட்டணுமா?
என்னது காட்டணும்?
நீ சொன்னோன்னு தான் கா காட்டணுமா?
அரே சாமி, இப்ப அது உனக்கு பச்சை கொத்தனா என்கிட்ட மூணு ஊசிங்க சாமி.
என்னடா ஊசியில மூணு ஊசி என்ன ஊசிமா?
அரே சாமி, என் மாமனார் ஊசி ஒண்ணு, என் வீட்டுக்காரர் ஊசி ஒண்ணு, என் புள்ள ஊசி ஒண்ணு சாமி.
உன் மாமனார்ட்ட ஆ
மூணு ஊசிக்கு சாமி.
பதம் பார்த்தா தந்துக்கிற போல இது.
ஆமா.
எங்க உங்க மாமனார் ஊசி காட்டு.
அரே சாமி, ஊசி பார்க்கணும்.
ஆ
இத சாமி என் மாமனார் ஊசி பார்த்துன்னு பயப்படக்கூடாது சாமி.
அதை நான் ஏன் பயப்படுறேன்?
அப்படியா? இத பா சாமி, இதே மாமனார் ஊசி.
எல்லாம் நேராக தான் பார்க்குது இது. அது குத்தி குத்தி அப்படியே தே வளைஞ்சு போச்சு பார்த்தியம்மா. இந்த ஊசி போனான்டா அதான் கோண மாடல இதை தேவையில்ல.
அரே சாமி, இது ஊசி வேணாம்.
அது வேணாம்மா.
சரி சாமி, என் வீட்டுக்கார ஊசி இருக்கு சாமி.
ஆ கொடு.
பாரு சாமி.
ஐயோ சரி சரி, ரொம்ப மொட்டையாக்குதம்மா இது. எங்கள் பையன் தாங்க மாட்டேம்மா நான். கூறாக்கிறியா ஊசி கிடையாதா?
அரே சாமி, அப்படின்னா என் புள்ள ஊசி இருக்கு சாமி.
ஆ அதான் அது கூறுமா.
அரே சாமி, இந்த ஊசிய பாரு.
ஆ இதுல எல்லாம் கூறாக்குதம்மா.
அரே சாமி, இது குத்தாத ஊசி சாமி.
இதில் குத்து பா, பார்த்து குத்து, நான் வலி தாங்க மாட்டேன்.
அதனாலதான் உனக்காக குத்தாத ஊசி எடுத்துட்டு வந்து சாமி.
ம் பரவாயில்ல கூடு.
இது சின்ன சின்ன ஊசி சாமி.
சரிதான்.
அரே சாமி, என்ன குத்த சொல்லுகிற?
எனக்கு சுகர் வந்து என் சூத்துல இருக்குது.
டேய்
சுகர் இருக்குது, அதெல்லாம் பார்த்து குத்துன்றேன், வேற ஒன்றும் கிடையாது.
அரே சாமி கையை நீட்டு சாமி.
கையில் இங்கே குத்துமானா கீழே குத்துமா?
அரே சாமி அங்கெல்லாம் குத்த முடியாது சாமி.
ஏய் துட்டு குத்துனாங்க என்ன பைசா கொடு ஒத்துக்குன்னு இப்போ.
ஒரு பொம்பளை கிட்ட பச்சை குத்துனா இடத்த மாற்றி காட்டு, தப்பு இல்லை.
ஆ இதில் குத்தியா?
டேய் அப்போ அது
என்ன சாமி எப்ப பாரு அங்க காட்டு இங்க காட்டு.
சரி எல்லாம் குத்திட்டு போ.
அரே சாமி கைய அக்காத்துல வை சாமி.
கையில் குத்திக்கோ.
அக்காத்தில் வைனா
அரே சாமி
அக்கில் வைன்னு சொன்னியா மணிதான்?
அரே சாமி சரி நீட்டு சாமி.
ஆ
சாமி பச்சை குத்தும் போது கண்ணை இறுக்கி முடிக்கிற சாமி.
பயலாம் மூத்துற நீ. இந்த பாரு, நான் வலி தாங்க மாட்டேன், ஊசி கூட போட மாட்டேன், நான் பயந்துக்கினேன்.
அரே சாமி பொறுமையா குத்துற சாமி.
ம் பொறுமையாக குத்து.
அரே சாமி நல்லா கையை நீட்டு சாமி, அக்காத்துல வை சாமி.
ம்
அரே என்ன சாமி ஏறி ஏறி வந்துங்குது.
என்னம்மா நீ என்னம்மா? நான் என்ன பொம்பளை பார்க்காதானே, எனக்கு பொம்பளை பிடிக்காதும்மா எனக்கு.
கையை நீட்டுது, கை நீட்டு, நீ காலை அப்படி கிட்ட போகுதியா?
ஆச்சுமா.
அரே சாமி ஏதோ பிடிப்பிருந்தா புடி சாமி வராத குத்தும் போது.
ஆ ஆ நீ குத்தும் போது பிடிப்புந்தா பிடிச்சிக்கணுமா?
ஆமா சாமி. சாமி தினத்தந்தினா தினத்தந்தினா தினத்தந்தினா. அரே சாமி
நீ தானேம்மா பிடிப்புந்தா பிடிச்சிக்க, பிடிப்புந்தா பிடிச்சி.
டேய் பச்சை குத்தும் போது உனக்கு வலி எடுத்தா புடி புந்தா புடின்னு சொன்னாங்க. கீழே எதனா தேடுவியா, அவங்க மேலே தேடுவியா?
ஏம்பா என்ன பார்க்குது கீழே பிடிக்கிறது? நான்
வா சாமி.
எனக்கா சொன்னம்மா, நீ நேரம் சரியில்லைன்னு சொன்னேன், கரெக்டாக தான் வந்து மாட்டேங்கிறேன் போல இருக்குது.
அரே சாமி நல்லா விரி சாமி,
ஆ ஏய் ஏற்ற போய் பிரிச்சு சொல்லுங்க.
கையை நல்லா விரிச்சு காமி.
கையை விரி சாமி.
ம் கையை பிரிச்சு காட்டுன்னு சொல்ல.
சாமி தினத்தந்தினா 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 தினனா தினத்தந்தினா தினனா தினத்தந்தினா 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 தினனா.
தினத்தந்தீனா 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 தினனா தினத்தந்தீனா தினனா தினத்தந்தீனா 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 தினனா.
பச்சை குத்தி கிரி சொல்லுவோம் ஏலோ லங்கடி ஏலோ ஏலோ லங்கடி ஏலோ பரபரையா குறி சொல்லுவோம் ஏலோ லங்கடி ஏலோ. பச்சை குத்தி கிரி சொல்லுவோம் ஏலோ லங்கடி ஏலோ ஏலோ லங்கடி ஏலோ பரபரையா குறி சொல்லுவோம் ஏலோ லங்கடி ஏலோ.
குயில வைக்கோ உன்னை வாங்கி வேலை வேலைக்கு வாரிமாவோ நீ பஸ்ல மாடி சாவோ நீ லால மாடி சாவோ. அரே சாமி, எங்க வந்து ஏறுனே?
தேவையில்ல, என் வீட்டு துட்டு கூத்து புட்டு இவகிட்ட. அம்மா அவ இல்லாத கையெல்லாம் கேட்குறாடி அம்மா, என் கையை கூத்து புட்டு. ஐயோ நான் நல்லது பார்த்தாலுமே கடவுள் கூட கண்ணு இல்லையம்மா.
துட்டு பண்ணானோ ஏமலண்ணா
பாவத்தை பார்த்து குத்துமா இவகிட்ட.
அது பண்ணானோ.
ஐயோ டேய், சும்மா கூத்து என்ன பையன் இப்போ வலி தாங்க முடியாது தானே? தினந்தோறுமா.
அரே சாமி, சாமி.
ஐயோ அம்மா அம்மா ஐயோ பரவாயில்ல.
அரே சாமி, என் பையன் ஊசி ரொம்ப வலிக்குது சாமி.
ஆ ஆ எப்போ அம்மா எனக்கு அந்த மாதிரி தாங்க முடியாது அம்மா. ஆ ஐயோ சத்தியமாக எந்த ஊசி எனக்கு தேவையில்லையம்மா.
அப்பன்னா என் மாமனார் ஊசியில குத்துற சாமி.
எனக்கு இதே ஜன்னி வச்சிரும் போலது அம்மா. ஆ கோபால தங்கச்சி நாய கச்சம்மா.
சாமி இதப்பா சாமி, இன்னைக்கு இது ஒரே ஒரு வியாபாரம் தான் கிடைச்சது, வேற எது வியாபாரம் கிடைக்கல சாமி.
ஆ ஆ ஆ நீ எல்லாம் குறியும் சொல்லுவ, எல்லாமே செய்வ.
அனைத்தும் சொல்ல சாமி, முக்காலத்தை உணர்ந்து சொல்ல சாமி.
ஆ
இப்போ பச்சை
உட்காந்து ஒன்று சொல்லுவியா?
ஆமா சாமி.
கொடுத்ததுக்கு மொத்தம் நானூற்றி ஐம்பது ரூபாய் ஆச்சு.
ஆ
நூறுரூபா தட்சணை வச்சுட்டார் ஐயா, வச்சுட்டாப்புல.
ஆ
கொஞ்சம் முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த அம்மாவுக்கு நீ கொடுத்துடணும். அதை கொடுத்துரு.
இவன் ஒரு ஆள் போதும் நம்மளுக்கு கிண்டி கொடுத்துக்கு. அவன் சும்மா கண்டா கூட இவன் சும்மா கண்டான் பையன் நோண்டி நோண்டி கொடுத்து.
அரே சாமி, நானே கணக்கு தெரியாம வந்துட்டேன் சாமி. இப்போ அந்த முன்னூத்தி ஐம்பது கூட சாமி.
நீ வா எஜமா வீட்டுக்கு வா. நீ உனக்கு
அரே சாமி, உனக்காக நானூத்தி ஐம்பது கூட சொல்லலாம்னு நினைச்சேன். இப்போ போன போட சாமி. இத பாரு சாமி, ஏன் பீத்தோன்னு கொடு சாமி.
என் பி தின்ட்டு அப்படி எண்பத்தி ஒன்று தரேன் உனக்கு. அதான் போனா போதும்.
அம்மா இவன் எல்போர்டு பழுகுதுமா இவன்.
அரே சாமி, பார்க்கும்போது தெரியுது சாமி.
இந்த மாதிரி நீ எல்லா குறிலாம் சொல்லுவா, எல்லாமே செய்வேன்ற.
அரே சாமி, அனைத்தும் சொல்லு சாமி.
ம் அப்போதான் நீ வா, நீ எஜமா வீட்டுக்கு வா. நீ உனக்கு இப்போ எவ்வளோ பணம் வேணுமோ வாங்கி தரேன் உனக்கு.
எங்க சாமி?
நீ என் கூட வாயா நீ.
அப்படியா?
ஆமா எஜமா.
வாங்க சாமி, வாங்க சாமி.
அனுதின மக்கள் போற்றுமா.